கவிஞர் நெகிழன் அவர்களின் வாகு தொகுப்பு தற்போது வெளியிடப்பட இருக்கிறது. எதிர் வெளியீடு சார்பாக இந்த தொகுப்பு வந்து வெளியிடப்படுகிறது. வாகு தொகுப்பினை இடது கையால் வெளியிட்டு வலது கையால் பெற்றுக்கொள்ள கவிஞர் வெயில் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஓகே, ஃபுல்லாக வருதா? ஓகே, வெளியீடு இடது கையால் கொடுத்து வலது கையால் பெற்றுக்கொள்ளுதல்.
வலது கையால் வாங்கிறேன். நான் சொன்னதை மறந்துட்டீங்க,
வாங்க, நீங்களே அழைத்து அழைத்தபடி இடது கையால் கொடுத்து வலது கையால் பெற்றுக்கொள்ளுதல்.
ஒரு நிமிஷம்.
அவ்வளோதான். Okay okay.
Okay.
பேசுங்க பேசுங்க,
கவிஞர் வெயில் அவர்களுக்கு நன்றி. நெகிழன் அவர்களின் வாகு கவிதை பிரதியை குறித்து வெயில் அவர்கள் பேச வருமாறு அழைக்கிறோம். கவிஞர் வெயிலுக்கு நன்றி. தற்போது நன்றி உரை வழங்க கவிஞர் நெகிழன்.
இந்த விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். முன்னாடி பேசின கவிஞர் வெயிலுக்கும் என்னுடைய நன்றி.
சத்தமா பேசலாம் மேன்.
இல்லை, கொஞ்சம் பொறுமையாகவே பேசுகிறேன். இல்லை, ஒரு விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக வந்து இந்த புக்கு வெளியிடணும் அப்படிங்கும்போது நண்பர்கள் சிலர் வந்து வேறு வேறு ஆப்ஷன்ஸ் சொன்னாங்க, இவங்கள சொல்லலாம் அவங்கள சொல்லலான்னு. பட் நான் ஏன் வெயிலை சூஸ் பண்ணேன்னா, நான் அவர்கிட்ட சொன்னேன், வெறுமனைக்கே வந்து உங்களை கூப்ப திரும்ப கூப்பிடும்போது என்கிட்ட திரும்ப என்ன கேட்டாங்கன்னா, திரும்ப திரும்ப ஏன் நீ வெயிலை கூப்பிட்றேன்னாங்க. நான் சொன்னேன், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மீட் பண்ணுறோம், ஏதோ ஒரு வகையில் வந்து பொலிட்டிக்கலாகவோ அல்லது வந்து லைஃப் ரீதியாகவோ இல்லை ஒரு விஷயத்தை பார்க்கறதாவோ ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு மீட்டிங் பாயிண்ட் ஒன்று இருக்குது. வெறுமனைக்கே எழுதுறதை தாண்டி வந்து தனிப்பட்ட முறையில் பேசும்போதே, நான் இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு தடவை தான் பேசியிருக்கேன். நான் ஒரு ரெண்டு தடவையாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கேனோ நண்பர்கள் யார்ட்டையுமே ஷேர் பண்ணாத ஒன்று இருக்கும். நான் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக்காகவே சொல்லுவார். நான் யோசிப்பேன், யாரையாவது சொல்லிட்டு இருக்கிறது சொல்கிறது கூட ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்கிட்ட போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறத நாம் சிந்திச்சிருக்கிற அதே மாதிரி அதை யோசிக்கிறாரு அப்படிங்கும்போது எனக்கு அது இன்னும் கொஞ்சம் அணுக்கமாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி அவர் என்னோடய மூணு தொகுப்பும் வாசிச்சிருக்காரு. தொடர்ந்து நான் எழுத வர காலகட்ட எழுத வந்த காலகட்டத்துலேருந்து எங்கள் செட்டு எல்லாரையுமே அவர் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வராரு, தொடர்ந்து கவனிச்சுட்டு வராரு. அந்த வகையில் வந்து ஒரு வேறு யாராவது கூப்பிட்டேன்னா அவங்க இந்த தொகுப்பு இந்த தொகுப்புலேருந்து என்ன பார்ப்பாங்க. ஆனால் மொதல் தொகுப்பு வந்து அந்த படிநிலை படிநிலையாக பார்த்து ஸ்டேஜ் ஸ்டேஜாக பார்க்குறது அப்படிங்கிறது அதில் கிடைக்காது. இப்போ மூணு தொகுப்பு ஏற்கனவே வாசித்தவருக்கு அந்த டோட்டல் மூடு தெரியும், அதில் இருக்கிற லைஃபு தெரியும், என்னுடைய தாட்ஸ் எதை பற்றிலாம் இயங்குதுன்னு தெரியும், நான் எப்படி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி வரேங்கிறது தெரியும், அல்லது எங்கெல்லாம் திரும்ப டைலூட் ஆகுறேன் அப்படிங்கிறது இது எல்லாமே அதில் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் எனக்கு வெயில் மட்டும் பேசினா போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த புக்குக்கு யோசித்தேன். ரெண்டாவது வந்து நம்ம ஏன் பொயிட்ரியில் நான் சில விஷயங்களை வந்து இந்த மாதிரி சொல்கிறேன் இல்லை ரொம்ப நக்கல் பண்ணுறேன்னா, இன்னமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் வந்து இதை பெருசாக தூக்கி சுமந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாருமே இன்னொருத்தரை அசௌகரியப்படுத்திடுறாங்க.
யாரும் யாரையும் அசௌகரியப்படுத்தக்கூடாது, அவங்கள அவங்க இயல்போட ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை பண்பு கூட இவ்வளவு நாகரிகம் ஆயிட்டோம் நம்ம சொல்லும் சொல்கிற நமக்கு அது இன்னமும் வரமாட்டேங்குது. ஸோ வந்து நான் அதை திரும்ப திரும்ப வார்ன் பண்ணுறேன். பொயட்ரி வழியாக நான் கவனப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அது பொலிட்டிக்கல் ரீதியாகவும் சரி, இல்லை நம்மளுடைய நடவடிக்கைகள் அல்லது நடத்தைகள் ரீதியாகவும் சரி, நாம் இன்னமும் வந்து பழமைவாதிகளாக தான் இருக்கோங்கிறது எனக்கு திரும்ப திரும்ப தோணிக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து நம்மளுடைய புறத்தோற்றம் வந்து மாறி இருக்குது. நான் வந்து ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கலாம், செயின் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் உள்ளே வந்து என்னுடைய சோல்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து இன்னும் ரொம்ப பழசாகவே பாலடைஞ்சதாகவே துருப்பிடிச்சதாகவே இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நான் வந்து சிட்டிக்கு வந்துட்டேன். இங்கே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் சிசி பைக் ஒன்று பார்க்குறேன். ஒரு சிபி ஜெட்டோ இல்லை பல்சரோ எம ஏதோ ஏதோ ஒரு ப பைக் பார்க்குறேன். அதே மாதிரி வந்து ஒரு ஃபிஃப்டி இன்ச்சஸ் டிவியோ அது இதுன்னு ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து நிறைய கேஜெட்ஸ்லாம் இங்கே இருக்குது. இதே விஷயம் வந்து கிராமத்துக்கு போனால் அங்கேயும் இருக்குது. அங்கேயும் டிவி இருக்குது, அங்கேயும் பல்சர் இருக்குது, அங்கேயும் இ பைக் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இது எல்லாமே வெளியில் தான். உள்ள இன்னரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருந்தாங்களோ அங்கேயே தான் இருக்காங்க. அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸு ஜீன்ஸ் எல்லாமே போடுறாங்க. ஆனால் அவங்களுடைய மனங்கள் வந்து இன்னும் பழசாக தான் இருக்குது. அது வந்து புதுப்பிக்கப்படவே இல்லை. அது எங்கே அதான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே கட்டுமானம் மேலே மட்டும் பூசுறது, கொஞ்சம் உடையுது, திரும்ப சிமெண்ட் பூசுகிறாங்க, அல்லது வந்து மொத்தமாகவே டெமாலிஷ் பண்ணிவிட்டு திரும்ப கட்டுறாங்க. ஆனால் அந்த நிலம் அதுவாகவே தான் இருக்குது. அந்த கீழே இருக்க அந்த தளம் வந்து மாற மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து திரும்ப திரும்ப உறுத்திக்கிட்டே இருக்குது. அதை சொல்கிறதுக்கான பிளாட்ஃபார்மாக வந்து நான் வந்து பொயட்ரியை பார்க்குறேன். அதே மாதிரி என்னுரையும் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு சார் நிறைய இடங்களில் வந்து அது வெளிப்படையாக நிறைய விஷயம் பேச முடியல. நம்ம வாய்ஸ் ஓப்பன் பண்ணும்போதே நீ பேசாதன்னு உட்கார வைக்கிற மாதிரியான சில இடங்கள் இருக்குது. அதனால் வந்து இது என்னுடைய ஏரியா, நான் இங்கே பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் என்னுரையும் எழுதியிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி. இங்கே இந்த நிகழ்வுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி. பேசின வேலனுக்கு நன்றி. நன்றி. ஓரளவுக்கு திக்காம பேசிட்டேன்.